அதிகாரிகள் தங்களுக்கான அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த இந்துமதி என்பவர் தாக்கல் செய்த மனுவில், வட்டிக்கு பணம் வாங்கிய விவகாரத்தில் தனது சொந்த நிலத்தில் இருந்து வெளியேற்ற முயற்சிப்போருக்கு மின்வாரிய மற்றும் காவல்துறை அதிகாரிகள் துணை போவதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி புகழேந்தி, அதிகாரிகள் தங்களுக்கு வழங்கிய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்றார். இந்த விவகாரத்தில் தவறு செய்த போலீஸ் மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நீதிபதி, மனுதாரர் நிலத்திற்கு மீண்டும் இலவச மின் விநியோகம் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். மேலும் மின் இணைப்பை துண்டிக்கலாம் என சட்ட ஆலோசனை தெரிவித்த அரசு வக்கீல் நியமனத்தை திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி ஆணையிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.